வாங்க வணக்கம். நான் இன்றைக்கு அக்ரான் கிழக்கில் ஒரு சிறுவர் பாடசாலையில் நிற்கிறேன். இந்த பாடசாலைக்கு போன முறை சின்ன கட்டிடமாக இருந்தது. அப்போ போன முறை இந்த மாமாவுக்கு உதவி கட்டினா மாமா ஒரு லட்சம் ரூபா காசு கொடுத்தவர். இப்போ இந்த அவையில் பத்து லட்சம் ரூபா காசு மக்கள்கிட்ட நிறுவனங்கள் எல்லாம் உதவி செய்து இந்த கட்டிடத்தை பெருசாக கட்டி இப்போ பாலர் பாடசாலை வடிவாக நடக்குது. இவைகளுக்கு வேறு தேவையாலும் இருக்கா என்ன சொன்னால் கரண்ட் இல்லையாம். அப்போ கரண்ட்டுக்கும் காசு ஐம்பதாயிரம் கட்டணுமா அதான் சொல்லி நிற்கிறோம். உண்மையாகவே என்னால் இயலாது. எனக்கு என்றால் நாங்கள் சுற்றுலாவில் வந்த நாங்கள் நீங்கள் யாரும் பார்க்குறாக்கள் இதை எதாவது உதவி செய்ய முடியுமாட்டா உதவி செய்யுங்க. நான் உங்களை சுற்றி நேசரியை காட்டுறேன். உண்மையாகவே நல்லா வடிவாக நீட்டாக செய்யணும். எல்லாருக்கும் யூனிஃபார்ம் எல்லாம் போட்டு குழாய்க்கடை தண்ணி மடிக்கணும். சரி ஓகே. தண்ணி வசதிகளும் இல்லையா அந்த நர்சரியில். அப்போ நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறேன். நீங்கள் வெளிநாட்டில் உள்ள ஆட்களை என்னை உதவி செய்ய விரும்பினால் நான் ரெண்டு கிழமை நிற்பேன் இங்கே இலங்கையில். என்னோட தொடர்பு கொள்ளுங்கோ. இல்லைன்னு சொன்னால் நீங்களாக உதவி செய்யுங்கோ. உண்மையாகவே போன முறை நான் மாமாட்ட வேண்டி கொடுத்த காசு அவையில் நேர்மையாக இந்த கட்டணம் எல்லாம் வடிவாக கட்டினேன். உங்களை எடுத்து காட்டுறேன். வேறு யாருக்கும் காசு கொடுத்துருக்கணும். அப்போ வடிவாக செய்திருக்கணும். அப்போ அதான் பார்க்க வந்தேன் நான். உங்களுக்கு கட்டடத்தை காட்டுறேன் பாருங்க. வணக்கம் டீச்சர். இது பாருங்க எப்படி இருக்காண்டு சூப்பராக காட்டினேன். முதல் நான் விரைக்க இந்த இந்த மரத்துக்கு கீழே தான், இந்த பாலை மரத்துக்கு கீழே தான் பிள்ளைய வச்சு படிப்பிச்சவன். அப்போ நான் கேட்டேன், ஏன் இந்த பாலை மரத்துக்கு கீழே வச்சு படிப்பிக்கிறீர்கள், பிள்ளைகளை உள்ளுக்கு வைக்கலாம் தானே. ஒரு சின்ன கட்டடம் தான் கிடந்தது, இல்லை காவாசி தான் கிடந்தது. இப்போ பாருங்க எப்படி பெருசாக கட்டியிருக்க வேண்டும். உண்மையாகவே சூப்பராக இருக்குது. இப்போ அவைகளுக்கு தண்ணி பிரச்சனையும் கரண்ட் பிரச்சனையும் கிடக்காம். யாரையும் உதவி செய்ய விரும்பினீங்கள் தொடர்பு கொள்ளுங்கோ. இது பாருங்க உள்ளுக்கு படுத்து காட்டுறேன். உண்மையாக நல்ல நர்சரியும் பார்த்தோன்னா நான் நல்ல நீட்டாக செய்யணும். பிள்ளைகள் எல்லாம் சீருடையில் வந்திருக்கிறேன். நர்சரிக்கு ஒரு சீருடையை தச்சு கொடுத்துருக்கணும். பெற்றோர்களெல்லாம் உதவி செய்திருக்கணும். நிறைய பெற்றோர்களும் இங்கே ஒத்துழைப்பு. ஒவ்வொரு நாளைக்கு ஒரு பெற்றோர் வந்து சமைச்சு குடிக்கணும் சம்பளம் இல்லாமல். டீச்சர் மாதிரி உண்மையாகவே விசுவாசம் நல்லா வேலை செய்யணும். இங்கே பாருங்க எப்படி நர்சரி என்று பாருங்க. சிறுவர் பாடசாலைன்னு சொல்லிடலாம். நல்ல வடிவா நீட்டாக செய்திருக்கணும். கரண்ட் தேவையும் தண்ணி தேவையும் இங்கே இருக்கான். அதுக்கு நீங்கள் யாரும் உதவி செய்ய முடிஞ்சால் உதவி செய்யுங்கோ. இவங்க சமையல் அறையும் காட்டுறோம். இதென்ன சிறுவர் பூங்கா மேலே பூட்டெல்லாம் மேலே செய்யாது. ஓகே இவர்கள் எல்லாம் உடைஞ்ச விட சிறுவர் பூங்கா எல்லாம் உடைஞ்ச விடாக்கும். உண்மையாக ஒரு முன்பள்ளிக்கு சிறுவர் பூங்கா கட்டாயம் முக்கியம். இந்த திருத்த வேலையெல்லாம் கிடக்குது.
இதான் சமையலறை. ஓகே, வடிவ எல்லாம் நீட்டாக கிடக்கு. அது உண்டு. சில இடங்களில் குப்பியாக வச்சுட்டு போனால் சூப்பராக இருக்குது. பார்ப்போம். ஓகே, சமையல் அறையும் பார்ப்போம் பிள்ளைகளுக்கு. வாங்க, சூப்பராக இருக்குது. அந்த மாதிரி இருக்குது. உண்மையாகவே சுற்றி ஒரு கஞ்சலும் காணையில் நல்லா இருக்கு. என்ன வடிவா சூப்பராக இருக்குது. ஓ, நல்லா இருக்கு. இவங்களெல்லாம் சீருடையில் இருக்கிறோம். நேசரிக்கான ஒரு சீருடை பாருங்க, எப்படி செய்து வச்சுக்கணும். உண்மையாக நல்லா இருக்கும். பிள்ளைகளெல்லாம் தனியாக கொப்பியில் மட்டும் இல்லை, சுவரிலையும் பிள்ளைகளை இதுகளை எழுதி வச்சிருக்கணும். நாங்கள் டீச்சர் எல்லாரும் வேற உடச்சு கொடுத்து எப்போ கொடுத்தாலும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஒரு கால் ஷேர் பண்ணுங்க. எல்லாருக்கும் போகட்டும். இந்த இது யாரையும் பார்த்து உதவி செய்கிறார்கள், உதவி செய்யணும். Okay okay bye.